ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்மளுடைய முருகப்பெருமான் பக்தர்களுக்காக பல அற்புதங்கள் நிகழ்த்திய முருகப்பெருமானின் பல சிறப்புகள் பொருந்திய ஒரு திருத்தலத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அந்த திருத்தலம் எங்கே இருக்குது அப்படின்னா விராலிமலையில் இருக்குது. விராலிமலையில் ஒரு முருகன் கோவில் இருக்குது. கிட்டத்தட்ட 2000 ஆண்டுகள் தொன்மை வாய்ந்த இந்த திருத்தலத்தில் பல்வேறு சிறப்புகள், பல்வேறு அதிசயங்களை நம்மளுடைய முருகப்பெருமான் பக்தர்களுக்காக நிகழ்த்தியிருக்காரு. முன்னொரு காலத்தில் அடர்ந்த மரங்கள் நிறைந்த இந்த விராலிமலையில் குராமரம் அப்படின்னு ஒரு மரம் இருந்ததாகவும், அந்த மரம் தெய்வ அம்சம் பொருந்திய மரமாக இருந்த நிலை அங்கே உள்ள மக்கள் அந்த மரத்தையே வந்து முருகப்பெருமானாக நினைத்து வழிபாடு செஞ்சுட்டு வந்ததாகவும், அதற்கப்புறம் தான் அந்த இடத்துல வந்து கோயில் கட்டி வழிபாடு செய்ய ஆரம்பித்ததாகவும் சொல்லப்படுது. பக்தர்கள் மட்டும் இல்லாமல் பல்வேறு முனிவர்கள் இந்த கோவிலுக்கு வந்து வழிபட்டதாகவும், இந்த கோவிலில் சாப விமோச்சனம் பெற்றதாகவும், இன்று வரைக்கும் சில முனிவர்கள் இந்த கோவிலில் வாழ்ந்து கொண்டு இருப்பதாகவும் ஐதீகம் இருக்குது. அருணகிரிநாதர் வந்து வயலூர் முருகன் கோவிலில் முருகப்பெருமானை பற்றி பாட்டு பாடிக்கிட்டு இருக்கும்போது முருகப்பெருமான் அவருக்கு அசரீரி மாதிரி வந்து விராலிமலை வா அருணகிரிநாதா அப்படின்னு சொல்லப்பட்டதாகவும், உடனே அங்கிருந்து கிளம்பி விராலிமலைக்கு வந்து அருணகிரிநாதர் வந்ததாகவும், ஆனால் அப்போ வரும்போது அவருக்கு சரியாக வழி தெரியாதனால முருகப்பெருமானே வேடன் ரூபத்தில் வந்து விராலிமலை முருகன் கோவிலுக்கு வழிகாட்டியதாகவும் சில கதைகள் வந்து சொல்லப்படுது. அதன் பின்னர் அருணகிரிநாதர் வந்து இங்கே இருக்க முருகப்பெருமான மனம் உருகி வழிபட்டது மட்டும் இல்லாமல் அவருடைய திருப்புகழில் இந்த விராலிமலை பற்றியும் பாடியிருக்காரு, முருகப்பெருமானுடைய சிறப்புகள் பற்றியும். இங்கே தான் அருணகிரிநாதர் வந்து முருகப்பெருமானை உருகி வழிபட்டு அட்டமா சக்திகளை பெற்றதாகவும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் தாயுமானவர் சித்தக்கலைகளை இந்த கோவிலில் கற்றதாகவும், இங்கேயே சில காலம் தங்கி சித்தர்களை பற்றி 10 பாடல்கள் வந்து அவர் பாடியதாகவும் சொல்லப்படுது. இங்கே பல முனிவர்கள் சித்தர்கள் வாழ்ந்துட்டுருக்கிறத அவர் பார்த்ததாகவும் கூட சொல்லப்படுது. தமிழ்நாட்டில் வேறு எந்த கோயில்லையும் முருகப்பெருமானுக்கு இந்த நெய்வேத்தியம் வச்சு படைக்கிறது கிடையாது. ஆனால் இந்த விராலிமலை முருகன் கோவிலில் முருகப்பெருமானுக்கு நெய்வேத்தியமாக சுருட்டு வச்சு படைக்கப்படுது. அதற்கான காரணம் என்ன அப்படின்னா, ஒரு நாள் இந்த கோயிலுடைய திருப்பணியில் ஈடுபட்ட பக்தர் ஒருத்தவர் வந்து நடுவில் இருக்க ஒரு ஆற்றை கடந்து வந்து தான் முருகப்பெருமானை பார்க்கணும். ஆனால் அன்னைக்கு பயங்கர புயல் மழை, அவரால் அந்த ஆற்றை கடந்து வர முடியல. அந்த நேரத்தில் வந்து என்னடா இப்படி ஆயிடுச்சு, இன்றைக்கி முருகப்பெருமானை பார்க்க முடியாமல் போயிருமோ அப்படின்னு அந்த பக்தர் வந்து மனசில் ரொம்ப கஷ்டத்தோட சுருட்டு எடுத்து வந்து பற்ற வச்சு சுருட்டு பிடிக்க ஆரம்பித்தார் அந்த குளிருக்கு. அப்போ பக்கத்துலேயும் ஒருத்தர் வந்து குளிரில் நடுங்கிட்டு இருந்ததாகவும், உடனே இந்த திருப்பணியில் ஈடுபட்டிருக்க அந்த பக்தர் வந்து உங்களுக்கு சுருட்டு வேணுமா அப்படின்னு கேட்டதாகவும், பிறகு அந்த நபர் அந்த சுருட்டை குடிச்சிட்டு அந்த திருப்பணி பக்தருக்கு வந்து ஆற்றை கடக்கிறதுக்கு உதவி செஞ்சதாகவும் சொல்லப்படுது. அந்த பக்தர் போய் வந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்யும்போது முருகப்பெருமான் பக்கத்தில் சுருட்டு இருந்ததாகவும் சொல்லப்படுது. இதை பார்த்து பயங்கர ஆச்சரியமடைந்த அந்த பக்தர் வந்து மக்கள்கிட்டலாம் போய் சொன்னது பிறகு மக்கள் இங்கே முருகப்பெருமான் இருக்கிறதாக நினச்சி அதற்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா பல்வேறு வழிபாடுகளை செய்ய ஆரம்பித்தாங்க. இந்த சுருட்டு வழிபாட்டு முறையை தடை செய்யலாம் அப்படின்னு நினைத்த பொழுது அங்கே இருக்கிற ஒரு பக்தருடைய கனவில் முருகப்பெருமான் வந்து வழிபாட்டு முறையை தடை செய்யக்கூடாது அப்படின்னு சொன்னதாகவும், ஒருத்தவர் கஷ்டப்படும் போது நம்மள்கிட்ட இருக்கிறத கொடுத்து அவருக்கு உதவி செய்யணும் அப்படின்றத உணர்த்துறதுக்காக தான் இதை நான் செஞ்சேன், இதை நிறுத்தாதீங்க அப்படின்னு சொன்னனால இன்றளவும் இந்த சுருட்டு வழிபாட்டு முறையை அந்த கோவிலில் பின்பற்றிட்டு வராங்க. சுருட்டு வழிபாட்டு முறை போல் இங்கே இன்னொரு வழிபாடு முறையும் பின்பற்றப்படுது. அது என்ன அப்படின்னா, நீண்ட காலமாக குழந்தை இல்லாதவர்கள் இந்த விராலிமலை முருகப்பெருமானை மனமுருகி வழிபட்டு குழந்தை பேறு கிடைத்தவுடன் அந்த குழந்தையை முருகனிடத்தில் கொடுத்துடணும். முருகனிடத்தில் கொடுத்துட்டு தவிடு வாங்கிக்கிறதாகவும், அதற்கப்புறம் அர்ச்சகர் வழியாக தாய்மாமன் மூலியமாக அந்த குழந்தையை திரும்ப வாங்கிக்கிறதாகவும் சொல்லப்படுது. இப்படி முருகப்பெருமானிட்ட குழந்தையை கொடுத்துறதுனால அந்த குழந்தைக்கு முருகப்பெருமான் தான் பொறுப்பு, அந்த குழந்தையோட வாழ்க்கையில் எது நடந்தாலும் அவர் தான் காத்து ரட்சிக்க வேண்டும் அப்படின்னும் நம்பப்படுது. இந்த வழிபாட்டு முறை வந்து இங்கே நெடுங்காலமாக பின்பற்றப்படுது. இன்றைய அளவும் அது இருக்குது. இந்த திருத்தலத்தில் இருக்கிற நம்மளுடைய முருகப்பெருமான் 6 முகங்களுடன் வள்ளி தெய்வானையுடன் அசுர மயிலில் உட்கார்ந்து நமக்கு காட்சி அளிக்கிறார். 3 முகம் பக்தர்களுக்கு நேராக தெரிகிற மாதிரி, மீதியுள்ள 3 முகம் வந்து கண்ணாடியில் நம்ம பார்க்குற மாதிரியும் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த திருத்தலத்தில் வந்து மயில்கள் அதிகமாக இருக்கிறது அப்படின்றும் சொல்லப்படுது. தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட 1500க்கு மேற்பட்ட மயில்கள் வந்து இந்த விராலிமலையில் இருக்கிறதாக அங்குள்ள மக்கள்கள் வந்து சொல்கிறாங்க. ஆதி காலத்தில் இந்த ஊரோட பேர் வந்து சொர்ண விராலியங்கிரி. சொர்ணம் அப்படின்னாலே நமக்கு என்னது அப்படின்னா எல்லா வகை ஐஸ்வர்யங்கள் அப்படின்னு அர்த்தம். அதனால் இங்கே இருக்க முருகப்பெருமானை நம்ம உள்ள முருகி உண்மையான அன்போடு வழிபாடு செய்யும் பொழுது நம்ம வாழ்க்கையில் சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும் அப்படின்னு நம்பப்படுது பக்தர்களால். 120 வருஷத்துக்கு முன்னாடி இங்கே வந்து ஒருத்தர் கப்பல் வணிகம் செஞ்சுட்டு வந்ததாகவும், அவர் பெயர் வந்து பழனியப்ப செட்டியார். அவர் வந்து மணப்பாறையில் ஒரு பசுமாடு வாங்கியதாகவும், அந்த பசுமாடு வந்து இந்த விராலிமலை முருகன் கோவில் அடிவாரத்தில் களவு போனதாக ஒரு வழக்கு வந்து நீதிமன்றத்தில் தொடுக்கப்பட்டது. அப்போது வந்து நீதிபதி உன் பசுமாடு தொலைந்ததற்கு என்ன சாட்சின்னு கேட்கும்போது சாட்சி சொல்ல இங்கே இருக்க மயில் வந்ததாகவும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லை, அந்த பழனியப்ப செட்டியார் வந்து வணிகம் செய்யும்பொழுது 3 வந்து கப்பல் வரணும், அதில் 2 கப்பல் தான் வந்தது, ஒரு கப்பல் வரலை. அதனால் அந்த பழனியப்ப செட்டியார் இந்த விராலிமலை முருகனை வந்து மனம் உருகி வேண்டிக்கிட்டார். வேண்டிக்கிட்டதுக்கப்புறம் ஒரு கப்பல் கொஞ்ச நாள் கழித்து கரை சேர்ந்ததாகவும், அதற்கப்புறம் அந்த கப்பல் மூலியமாக கிடைத்த லாபத்தை முருகப்பெருமானுக்கே அந்த விராலிமலை கோயில் கட்டுறதுக்கு பல நிதி உதவிகள் செய்ததாகவும் சொல்லப்படுது. அதே மாதிரி அந்த பசுமாடு கொஞ்ச நாளில் திரும்பி கிடைத்ததாகவுமே சொல்லப்படுது. இப்படி பக்தர்களுக்காகவே பல அதிசயம் நிகழ்த்திய முருகப்பெருமான் நம்மளுக்காகவே விராலிமலையில் வாழ்ந்துட்டுருக்காரு. அதனால் கண்டிப்பாக பார்க்கக்கூடிய ஒரு அதிசக்தி வாய்ந்த திருத்தலம் அப்படின்னா அது விராலிமலை முருகன் கோயில் தான். அதனால் வாய்ப்பு கிடைக்கும்போது கண்டிப்பாக இந்த விராலிமலை முருகன் கோயில் போயிட்டு வாங்க. நாங்களும் போய் திருப்தியாக முருகப்பெருமானை பார்த்துட்டு வந்தாச்சு. பார்த்துட்டு கூழ் குடிச்சிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். திருச்சியிலேருந்து மதுரை போகிற வழியில் தான் இந்த கோவில் இருக்குது. புதுக்கோட்டை மாவட்டம். எல்லா பஸ்ஸுமே, மதுரை பஸ் எல்லாமே இந்த கோவில் அடிவாரத்தில் நிறுத்துகிறாங்க. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.